Hi, welcome to Yathra's Tarot reading. So இந்த ரீடிங் வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்கான ரீடிங். பட் நம்ம ரீடிங்குள்ளே போகிற மணிக்கு என்னோடய ஒரே ஒரு ஐடி யாத்ராஸ் டேரோ ரீடிங். இது வந்து லெமனேட், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஐடியும் டேரோக்கு நான் வச்சுருக்கல. அப்படி உங்களுக்கு ப்ரைவேட் ரீடிங் புக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் பண்ணலாம். பட் மற்ற விஷயம், மற்ற என்கொயரிஸ், மற்ற ஒரு கேள்வியெல்லாம் நீங்கள் அங்கே கேட்க முடியாது. ஓகே, ஸோ வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டால் நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். நான் மெம்பர் லைஃப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட கேள்வி நான் பதில் சொல்லுவேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு கரண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க. இது வந்துட்டு என்ன ரிலேஷன்ஷிப், ஒரு லவ்வர்ஸ்க்காண்டிய ரிலேஷன்ஷிப், இல்லாட்டி நீங்கள் கல்யாணம் பிளான் பண்ணணும் அப்படின்னும் போது இது நடக்குமா அப்படின்னு கூட இருக்கலாம். இல்லை நோ கான்டாக்டில் இருக்கீங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னு கூட நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஸோ எது உங்களுக்கு பொருந்துதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இது கொலெக்டிவ் ரீடிங். அப்படி உங்களுக்கு ப்ரைவேட் ரீடிங் வேணும், இல்லாட்டி பர்ஸ்னலி எனக்கு என் சுச்சுவேஷனுக்கு ஒரு பதில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரைவேட் ரீடிங் இல்லாட்டி மெம்பர்ஸ் லைஃப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஸோ நீங்கள் என்னோடய ப்ரொஃபைலை போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க மெம்பராக. ஸோ நான் வந்து வீக்லி ஒன்ஸ் லைஃப் வைப்பேன், அங்கே நீங்கள் உங்கள் கேள்வியை கேட்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய கரண்ட் ரிலேஷன்ஷிப் எனர்ஜி நம்ம பார்க்கலாம். உங்களோட இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா, யாரையாவது திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு உறவு எப்படிப்பட்ட உறவு, என்ன மாதிரி எனர்ஜியில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு, 8 of Wands, 9 of Swords, Knight of Wands. Okay, the World. ஒரு சில பேருக்கு நீங்கள் இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மேபி இப்போது நீங்கள் ஒன்றா இல்லாமல் இருக்கணும். ஓகே, இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஏதோ ஒரு சாப்டர் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஒன்று, நீங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. ஓகே, நீங்கள் பார்க்குற உங்கள் பர்சன் கூட நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. அப்படி இல்லை, நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஒரு long journey, long term relationship, இல்லாட்டி ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒன்றா சேர்ந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. இல்லாட்டி ஏதோ ஒரு சேலஞ்சஸ்க்கு அப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ஒன்றா இருக்கீங்க அப்படின்னு மாதிரி என்னால் பார்க்க முடியுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா அன்பை பகிர்ந்துக்கிறீங்க, நிறைய விதமான லவ் எனர்ஜி இருக்குது, எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது, அதாவது குழந்தைத்தனமான லவ் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப வந்துட்டு ரொம்ப வந்து ஃபோனில் பேசி பகிர்ந்துக்கிற ஒரு பர்சனாக இருக்கணும், வெளியே ஒன்றா போகிற பர்சனாக இருக்கணும், நிறையா கம்யூனிகேஷன் இருக்குது. So page of cups, 8 of wands அப்படின்னும் போது கம்யூனிகேஷன் உங்களுக்குள்ளே நிறையா அந்த ஒரு பாண்டிங் இருக்குது. அண்ட் நிறைய விஷயம் இப்போது நடந்துக்கிட்டே இருக்குது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அப்படின் போது நிறைய நல்ல விஷயங்கள் பகிர்ந்துக்கிறீங்க, நிறைய விஷயம் சீக்கிரமாக நடக்குது.
ஸ்பீடாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, பட் ஒரு சில பேர் இல்லாட்டி இந்த எனர்ஜியில் இருக்கிறவங்களும் ஸ்டில் ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிச்சுட்டே இருக்குது. ஒன்று, இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஸ்ட்ரெஸ் இருக்குது, உங்களால் வெளிப்படுத்த முடியாத டிப்ரெஷன் இருக்குது. ஒரு பர்சன் இங்கே ரொம்ப அதிகமாக யோசிக்கிறீங்க, ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறீங்க. மேபி இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பார்ட்னர் உங்களை ஏமாற்றிடுவாங்களோ, இல்லை ஏற்கனவே ஏமாற்றினதை இப்போ யோசித்து பார்க்குறீங்க, அது உங்களை இப்போ ரொம்ப பாதிக்குது, உங்களை தூங்க விடாமல் ஆக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ரொமான்ஸ் எனர்ஜி இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு பேஷனேட் எனர்ஜி இருக்குது. ஸோ மேபி இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப வேகமாக போகுது, இது எங்கே நோக்கி போகுது அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்குள்ளே ரொம்ப அந்த ஒரு க்ளோஸ்னஸ் அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்கே, இந்த பர்சன் என் கூட கமிட் பண்ணுவாங்களா இல்லையா, ஒரு சில பேருக்கு அந்த ஒரு பயம், இந்த பர்சன் என் கூட கமிட் பண்ணுவாங்களா இல்லையா. ஒரு சில பேர் பாஸ்ட்டில் இந்த மாதிரி நடந்துருச்சு, இதுக்கப்புறம் இந்த சுச்சுவேஷன் கரெக்டாக ஆகுமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய நிறைய விதமான புரிஞ்சிக்க முடியாத ஒரு புதிரான எனர்ஜியாக இருக்குது. உங்கள் பார்ட்னர் இல்லாட்டி நீங்கள் நிறையா சண்டை சச்சரவு, ஏன் தான் அந்த சண்டை வந்துச்சு, எதனால தான் வந்துச்சு அப்படின்ட்டு புரியாமே நீங்கள் வந்துட்டு தூங்க முடியாமல் இருக்கீங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு அளவுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்குது, ஒரு சில பேருக்கு ஒரு பிரேக்கப் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் இப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டுருக்கீங்கன்னா கண்டிப்பாக 111 நீங்கள் பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. அண்ட் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் ஸ்ட்ராங்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதனாலவே உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் சக்ஸஸாக ஆயிடுச்சின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த கார்டு இப்படி வரும். ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு இப்போ தான் புதுசாக நீங்கள் பழகுற பீப்புளாக கூட இருக்கலாம். ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து கமிட் ஆகிருக்கோம். ஓகே, இப்போ தான் புதுசாக பழக ஆரம்பிக்கிறோம், எங்களுக்குள்ளே எல்லாமே ஜாலியாக போய்கிட்டு இருக்கே, ஆனாலும் இந்த ஒரு லவ் ரொம்ப அற்புதமாக இருக்குது, எங்களுக்குள்ளே இந்த ஒரு லவ் நிலைக்குமா அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ உங்களோட கரண்ட் எனர்ஜி நம்ம பார்த்தாச்சு. பட் உங்களோடைய இந்த ஒரு இன் நியர் ஃப்யூச்சரில் இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது நீங்கள் ஒரு 1 வீக் எனர்ஜி எடுத்துக்கலாம், இல்லாட்டி 1 to 2 weeks energy எடுத்துக்கலாம். நார்மலாக கரண்ட் எனர்ஜி அப்படின்னாலவே ஒரு வாரம் நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் வரைக்கும் நடக்கும், இல்லை சிலவங்களுக்கு 2 மாதம் வரைக்கும் நடக்கும். பட் இது கொலெக்டிவ் ரீடிங், அதனால் ஒரு சில விஷயம் மட்டும் உங்களுக்கு நடக்கும். ஓகே, ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ்ஃபுல்லாக வருமா, என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
Okay, Six of Sword, Five of Cups, Ten of Sword, Knight of Cups, Strength card நிறையா இருக்குது. ஸோ இதில் நிறையா பேர் இன்னும் ஒரு செப்பரேஷனில் தான் இருக்கீங்க. ஓகே, இங்கே நீங்கள் ஒரு பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இன்னும் அதை கடந்து போகலை, இல்லாட்டி உங்களோட பேஸ் இன்னும் இந்த ஒரு 2 வீக்ஸில் நீங்கள் அந்த ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருக்கீங்க. நிறைய விதத்தில் இன்னும் ரெண்டு பேருமே வந்து தூங்க முடியாமல் அந்த ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் அந்த ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்கன்னா உங்கள் பார்ட்னர் ரொம்ப அதிகமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் பார்ட்னர் வந்துட்டு அவங்களுக்கும் ஹர்ட்டிங்காக இருக்குது, அவங்களும் ஓவர் திங்க் பண்ணுறாங்க, நான் எடுத்த முடிவு கரெக்டாக, இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நான் கரெக்டான முடிவு தான் எடுத்தேனா, இல்லை என் பார்ட்னரை நான் ஹர்ட் பண்ணிட்டேன்னா அப்படின்ற ஒரு சில வழிகள் இருக்குது. நீங்களும் வந்துட்டு ஏன் இது இப்படி நடந்துருச்சு அப்படின்ற ஒரு ஓவர் திங்கிங்கில் இருக்கீங்க. அண்ட் ஒரு சில பேருக்கு இந்த பிரேக்கப் ஏன் நடந்துச்சு அப்படின்ட்டு தெரியாமல் கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் நிறையா பேர் ரிக்ரெட் பண்ணுறாங்க. ஓகேவா? ரிக்ரெட் எனர்ஜி இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு சில பேர் வந்துட்டு ஏன் இந்த ரிலேஷன்ஷிப் எண்ட் பண்ணோம், இந்த பர்சனை நம்ம ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு யோசிக்கிறீங்க. அதே சமயத்திலும் அவங்க பண்ண தப்பை யோசிக்கிறாங்க, இது எப்படி சரி செய்யலாம் அப்படின்ட்டு வழி இருந்தும் கூட அதனால் அதை அவங்களால சரி பண்ண முடியல, பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ கொஞ்ச நாளைக்கு ஒரு சில பேர் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் கொஞ்சம் உங்கள் லைஃப்பை ஃபோக்கஸ் பண்ணும் கொஞ்ச நேரம், கொஞ்ச நாள். ஓகேவா? இது வந்து டிரான்சிஷன் எனர்ஜி தான். அதாவது இந்த ஒரு தருணம் நடக்க வேண்டியதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் உங்களை ஃபோக்கஸ் பண்ணணும், ஒரு சில விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. மேபி இந்த ஒரு கேப் உங்களுக்கு தேவை, இந்த ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு தேவை. சப்போஸ் இந்த ஒரு எனர்ஜியில் நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தீங்கன்னா இன்னும் தவிர்க்க முடியாத ஒரு சில பிரிவு நீங்கள் சந்திக்கணும் அப்படின்றதுனாலவே நீங்கள் கொஞ்ச நாள் உங்கள் லைஃப்பை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்கள் கரியரை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எங்கேயாவது ஷிஃப்ட் ஆகுறீங்க, வேலை வீடு அப்படின் போது அதில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க அப்படின்னு தெரியுது. அண்ட் ஒரு சில பேருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் இந்த ஒரு 1 வீக்கில் லவ் ப்ரொப்போசல் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ தான் கமிட் ஆக போகிறீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் உங்களுக்கு ஒரு லவ் ப்ரொப்போசல் இருக்குது, இல்லை மேரேஜ் ப்ரொப்போசல், என்கேஜ்மெண்ட், நிச்சயம், கல்யாணம், லவ் உங்களுக்கு கூடி வருது. அதே சமயத்திலும் இந்த ஒரு வாரம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் பார்ட்னர் கூட நிறையா விதமான சண்டைகள் இருக்க சான்சஸ் இருக்குது, இல்லாட்டி பிரிய போகிற அளவுக்கான ஒரு சில வழிகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு மேபி ஒரு சில துரோகங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அது முடிவான பிரிவு கிடையாது. ஏன்னா எனக்கு இங்கே ஸ்ட்ரென்த் காட்டும் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு சில பேருக்கு உண்மையாமே ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆச்சுன்னா இந்த ஒரு பிரேக்கப் நீங்கள் கோத்ரூ பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதே சமயத்தில் ஒரு சில பேருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனால் அந்த ஒரு வழியிலையும் இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணும்ன்ட்டு அந்த ஒரு உறுதியோடு இருக்கீங்க.
ஓகே, ஸோ ஓரளவுக்கு இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன பார்க்கலான்னா, ஒரு பேலன்ஸ், ஒரு ஈக்குவாலிட்டி, ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் கட்டுப்பாடுக்கு நீங்கள் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின் போது, ஒரு ஆஃபர் உங்களை தேடி வருது, உங்கள் பர்சன் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. அதே சமயத்திலும் இந்த வாரத்தில் ஒரு சில விஷயம் வந்து நீங்கள் எதிர்பாராத மாதிரி இருக்கும். பட் அந்த ஒரு சில சுச்சுவேஷன் உங்களால் கட்டுப்படுத்த முடியும். ஓகே, ஸோ இந்த ஒரு வாரத்தில் இதுதான் நடக்கும். உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும் நம்புகிறேன். And thank you so much for வாட்சிங்.